இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த வார சுக்கிர பெயர்ச்சி, அதாவது மேசராசிக்குள்ளே சுக்கிரன், முதல்ல சுக்கிரன் உங்கள் ராசிக்கு வரார். ரெண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் புதன், அவர் 2 6க்குரியவர், அதையும் பேசுவோம். மூணாம் இடத்துல ஆல்ரெடி குரு ஊர். இப்போ இந்த நேரத்தில் ஃபஸ்ட்டு நான் சொன்னால் பொருளாதார உயர்வு. ரெண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் புதன், அஞ்சாம் அதிபதி 2ல் வந்து 3 6 தொடர்பு வந்துட்டாலே என்னென்னா வேலையில் சம்மந்தப்பட்ட ஒரு மாற்றம் இருக்கும், வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அந்த வேலையில் இருக்கிற இம்ப்ரூவ்மெண்ட் என்ன ஆகுது, குரு 9 11 பார்க்குறார். தொழில் விருத்தி பண்ணால் பாக்கியம் காண காலகட்டம் வந்தாச்சு. தொழிலை பெரிய லெவலில் கொண்டு வந்துடலாம் இந்த காலகட்டத்தில். இப்போ என்ன ஆயிருக்குன்னா, நாளில் செவ்வாய் உங்கள் ராசி அதிபதி வலிமை கொன்றி நீச்சம் பெற்று பார்க்கும்பொழுது எல்லாமே ஒரு சோம்பல் ஏற்பட்டிருந்தது. இப்போ எப்படின்னா டக்கு டக்குன்னு ப்ராசஸ் பண்ணுறது, உங்களை சும்மா விட மாட்டாங்க, ஃபோர்ஸ் பண்ணுவாங்க, பண்ணுங்க பண்ணுங்கன்னு, அந்த மாதிரி இருக்கும். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த வார சுக்கிர பெயர்ச்சி, அதாவது மேசராசிக்குள்ளே சுக்கிரன் நுழைகிறார். 4 மாதமாக பார்த்தீங்கன்னா மீனராசிலே இருந்தார். அப்போ இந்த பெயர்ச்சிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது உங்கள் மேசராசியிலே சந்திரன் இருக்கும் இடத்தில் சுக்கிரன் வருவது, அவர் 7 2க்குரியவர். மிகப்பெரிய மாறுதல் நடத்த போகுதுங்க. சுக்கிரனாலே லட்சுமி கடாட்சம், செல்வ ஐஸ்வர்யங்கள் கொடுக்கிறது, மன மகிழ்ச்சி. சுக்கிரன் இருந்தாலே சுக்கிர கடாட்சம்னு சொல்லுவோம் இல்லையா, அழகு எல்லாமே அது. அப்போ இது தேவை தான், எல்லா அனைவருக்கும் தேவை. ஈவன் சாமியாருக்கும் தேவைப்படும், ஏன்னா அவர் பாப்புலாரிட்டி வரணும் இல்லையா. அப்போ ஒரு பப்ளிசிட்டி, அவர் எழுதின நூல்கள் வெளியே வர்றது எல்லாமே தேவைப்படுது. இது மிகப்பெரிய மாறுதல் இந்த மாதம் செய்கிற மாதிரி இருக்குங்க. இதோட அம்சங்கள் என்னென்ன, இந்த மேசராசிக்கு என்னென்ன யோகத்தை கொடுக்க போகிறான்னு பார்த்துருவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் இதை பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரைட், முதல்ல சுக்கிரன் உங்கள் ராசிக்கு வரார். ரெண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் புதன், அவர் 2 6க்குரியவர், அதையும் பேசுவோம். மூணாம் இடத்துல ஆல்ரெடி குரு ஊர். இப்போ இந்த நேரத்தில் ஃபஸ்ட்டு நான் சொன்னால் பொருளாதார உயர்வு ஏற்படும். பணம் சம்பந்தப்பட்டது, பொருளாதார விருத்தி உண்டு. கையில் ஒரு சில பணங்கள் வருகிற காலகட்டமாக இருக்குது. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லலாம். சார் பணம் வந்தது சார், பணம் வர வேண்டியது இருக்குது, கேட்டால் கிடைக்குமா? இப்போ கிடைக்கும். ப்ரொமோஷன் ட்ரை பண்ணலாமா? ப்ரொமோஷன் வரும். உங்களோட பணங்கள் கேட்கக்கூடியது இருக்குது. ஒரு சில குபேர யோகம், அதிர்ஷ்ட யோகம் மாதிரி டக்குன்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருங்க. இந்த நேரம் தான் பிஸ்னஸ்ஸு எல்லா ஒரு டீலிங் பேசி வரும். அதை கோல்டனாக யூஸ் பண்ணிக்கிட்டால் சூப்பராக இருக்கும். இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு சில ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சது ஒருத்தர், விற்கணும்னு நினைக்கிறது, அவங்களுக்கு உண்டான பொருளாதார உயர்வு கொடுத்துரும்.
இந்த கமிஷன் வகையில் வருமானங்கள் சொல்லுவாங்க இல்லையா, ப்ரோக்கரேஜ் ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட் சம்மந்தப்பட்ட சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வருமான ரீதியாக இன்னும் நிறைய டிவைட் பண்ணி சொல்லலாம். கம்ப்யூட்டர் துறை சொல்லலாம், பேப்பர் பிரிண்டிங், ஏன்னா எல்லாம் மூணாம் பாவம் எல்லாமே சொல்லிட்டு போகலாம். இந்த மாதிரி இதே வருமானம் அதிகரிக்குது. இதை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா கையில் காசு தங்கும். நகை ஆபரணங்கள் மீட்கக்கூடியது இல்லை வாங்கக்கூடிய அம்சம் இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த அடகு வச்சதை மீட்டுவோம் அப்படிம்பாங்களே, அதை மீட்டலாம். கொஞ்சம் பிஞ்சு போன நகைகள் ஒட்ட வைக்கிற அதை பண்ணலாம். கொஞ்சம் இப்போ தான் பார்த்திங்கன்னா சிறு சேமிப்பு மாதிரி மாதம் மாதம் சின்னதாக ஒரு மாதிரி ஆர்டி மாதிரி போட்டுட்டு வரோம். இதெல்லாம் இப்போ தாங்க தோணும். இந்த லட்சுமி கடாட்சத்தை விட்டுருவோமா பண்ணிக்காங்க, இதை பண்ணலாம். ரெண்டாம் இடத்துல பார்த்திங்கன்னா சூரியன் புதன் அஞ்சாம் அதிபதி 2ல் வந்து 3 6 தொடர்பு வந்துட்டாலே என்னென்னா வேலையில் சம்மந்தப்பட்ட ஒரு மாற்றம் இருக்கும், வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அந்த வேலையில் இருக்கிற இம்ப்ரூவ்மெண்ட் என்ன நடக்கும்னா உங்கள் கண்ட்ரோல் அதிகார பதவியில் வரும். வாக்குப்பளிதம் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஜோசியர்லாம் இருந்தால் இன்னும் வாக்குப்பளிதமாக இருக்கும். அப்போ வேலை சம்மந்தப்பட்டதில் உங்கள் பேச்சு எடுபடுகிற காலகட்டங்கள், வருமானம் அதிகரிக்கிற கால சூழ்நிலைகள். உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த கமிஷன் வகைன்னு சொல்லக்கூடாது, இன்சென்டிவ் சொல்லுவாங்க. எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணால் வருமானம் கொடுப்பாங்க. இல்லை உங்களுக்கு வர வேண்டிய ப்ரொமோஷனுக்கு உண்டான காலகட்டம், அந்த அப்ரைசல் டைம், அதெல்லாம் பெஸ்ட்டாக இருக்கும். இதை பார்த்துக்கங்க. இதே இதில் இன்னொன்று கவனமாக இருக்கணும். இப்போ தான் பார்த்திங்கன்னா கண்ணை பார்த்துக்கோங்க. கண் சம்மந்தப்பட்டது, பல் சம்மந்தப்பட்டது. அப்போ வருமான ரீதியாக ப்ளஸ்ஸு, கண் ரீதியாக கொஞ்சம் பார்த்துக்கணும். குடும்பத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டியது. உங்கள் பேச்செல்லாம் எல்லாமே மற்றவங்களுக்கு புரிகிற மாதிரி கேட்குற மாதிரி இருக்கும். ஆனால் அதிகாரம் பண்ணுற மாதிரி வந்துடக்கூடாது. ஏன்னா உங்கள் ராசிக்கு செவ்வாய் எப்பவுமே விடாமுயற்சி எல்லாமே பண்ணக்கூடிய ராசி தான். இந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா டாமினேட் பண்ணுறீங்கன்னு மற்றவங்க, ஆனால் 6 சம்மந்தப்படுது. அந்த ஒரு கண்ட்ரோலை பார்த்துக்கங்க. ரைட். இப்போ வீடு, இடம், வண்டி, வாகனங்கள் சம்மந்தப்பட்ட சிந்தனை வரும். இப்போ தான் சும்மா வாங்குறீங்களோ இல்லை போய் பார்த்துட்டு வருவீங்க. வீடு என்ன ரேட்டு, அது என்ன ரேட்டு, இது ஒரு சிலர் வீட்டுக்கு இந்த பெட்டு வாங்குகிறேன், சுக்கிர பயிற்சியில் என்ன பெட்டு, ஆடை அலங்காரங்கள், பெட் அனிமல்ஸ் சம்மந்தப்பட்டது, நகையெல்லாம் ஃபுல்லாக தான் பார்ப்பாங்க. பாப்புலாரிட்டி ஆகிறதுக்கு இந்த யூடியூப் சேனலில் இந்த மீடியாவில் இருக்கிறவங்க பாப்புலாரிட்டி ஆகிறதுக்கு சூப்பரான டைம். இப்போ எந்த துறையில் தான் பாப்புலரான காலகட்டம், பாப்புலர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணிக்கங்க. இது சக்ஸஸ்ஃபுல்லான காலகட்டம். பொலிட்டிக்கல் இருக்கிறவங்க பார்ப்போம். பொலிட்டிக்கல், சினிமா, அரசியல், அரசாங்கத்துறை சார்ந்தவங்களுக்கெல்லாம் யோகமான சூழ்நிலை. இதில் இன்னும் ஒரு பாயிண்ட், இந்த சுக்கிர பயிற்சியிலாம் அஞ்சாம் அதிபதி 2ல் இருக்கும்போது அதை அந்த மூலம் பணம், பண வருவாய், புது புது கான்ட்ராக்ட் கிடைக்கும், புது அங்கீகாரம் கிடைக்கிற கால சூழ்நிலை இதெல்லாம் இந்த மாத அளவுலேயே வந்துடும், சுக்கிர பயிற்சியிலே வந்துடும். சரி, இப்போ பூர்வீக ரீதியான விஷயங்கள் பேசலாமா? பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சூப்பராக இருக்கும். இதில் ஒன்றே ஒன்று, இந்த ஜூன் 6ஆம் தேதிக்கு மேலே தான் பார்த்திங்கன்னா செவ்வாய் வலிமை பெறுது. ஃபஸ்ட்டு ஒரு 1 வீக் ஒரு மாதிரி இருக்கும், ஜூன் ஆரம்பித்த ஒரு 1 வீக். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கே இன்னும் ப்ராப்ளம் சொத்து சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், கோயில் கும்பாபிஷேகங்கள், கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நிர்வாகம் இப்போ ஆல்ரெடி பண்ணியிருப்பீங்க வேறு ஒரு சிலர். கோயில் சம்மந்தப்பட்ட நிர்வாகங்கள், அது சார்ந்த கிஃப்ட்டுகள், அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும். ரைட், பிஸ்னஸ் பற்றி பேசுவோம். சார் பிஸ்னஸ் என்ன தான் சார் பண்ணலாம்? பிஸ்னஸில் லாபம் சம்பாதிக்கிற நேரங்க, அடுத்த லெவலுக்கு டெவலப் பண்ண வேண்டிய நேரம். பொதுவாகவே குரு 9, 11 பார்க்குறார். தொழில் விருத்தி பண்ணால் பாக்கியம் காண காலகட்டம் வந்தாச்சு. தொழிலை பெரிய லெவலில் கொண்டு வந்துடலாம் இந்த காலகட்டத்தில். இப்போ என்ன ஆயிருக்குன்னா, நாளில் செவ்வாய் உங்கள் ராசி அதிபதி வலிமை கொன்றி நீச்சம் பெற்று பார்க்கும்பொழுது எல்லாமே ஒரு சோம்பல் ஏற்பட்டிருந்தது. இப்போ எப்படின்னா டக்கு டக்குன்னு ப்ராசஸ் பண்ணுறது, உங்களை சும்மா விட மாட்டாங்க, ஃபோர்ஸ் பண்ணுவாங்க, பண்ணுங்க பண்ணுங்கன்னு அந்த மாதிரி இருக்கும். பட் ஜாதகம் மற்ற அம்சங்களும் பார்க்கணும். பார்த்துட்டு கூட்டாக தனித்தா எப்படி கொண்டு போய்க்கலாம் அப்படிங்கிறத டிசிஷன் எடுக்கணும். அதே திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் டிசிஷன் எடுக்க வேண்டிய காலகட்டம் இருக்குது. ஆக மொத்தம் ஜாதகம், தசாபுத்தி, மற்ற அம்சங்கள் எல்லாமே ஓவராலாக பார்த்துட்டு ஃபைனலைஸ் பண்ண வேண்டிய இடம். ஒரு ஒப்பீனியன் இந்த டைமை ஒரு நல்ல அஸ்ட்ராலஜரை பார்த்து அடுத்த பரிணாமத்துக்கு டெவலப் ஆகக்கூடிய காலகட்டத்தை பார்த்துக்காங்க ஃபஸ்ட்டு. இப்போ ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வெளிநாடு வெளி மாநிலம் சம்மந்தப்பட்ட விஷயம் வரும். புது கான்ட்ராக்டர்கள் வருகிற காலகட்டம், அதை பார்ப்போம். திருமணம் இருக்கா இல்லையா சார்? திருமணம் உண்டு. உங்களுக்கு இல்லைன்னு யார் சொன்னது? ஏழாம் எட்டா ரெண்டு ஏழாம் அதிபதி உங்கள் ராசியிலே வந்திருக்கார். திருமண வரன் தானாக தேடி வரும். நீங்கள் ஓகேன்னு சொல்லணும். நீங்கள் ஓகேன்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு திருமண வரன்கள் புரிகிற மாதிரி இருக்குது. ரொம்ப நாளாக மேரேஜ் இல்லாதவங்களுக்கு கூட கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குங்க. அப்போ திருமணம் உண்டு, வளர்ச்சி உண்டு. கொஞ்சம் இப்போ ஃபோட்டோஸ்லாம் புது புது ஃபோட்டோஸை மாற்றுங்க. ஆல்ரெடி வரன் பார்த்துட்டே இருக்கோம். நான் இப்போ என்ன சஜஷன் சொன்னேன்னா, சுக்கிரனாலே அழகுன்னு அர்த்தம். புது புது ஃபோட்டோஸ்கள் எடுத்து இந்த மேட்ரிமோனியில் புது ஃபோட்டோஸை கொடுத்துருங்கன்னு அந்த மாதிரி புது ஃபோட்டோஸ் எல்லாம் கொடுங்க, ஆண் பெண் இருவருமே. இப்போ நல்ல வரனாக வடிகிற சூழ்நிலை உண்டு, பார்ப்போம். கோயில் கும்பாபிஷேகம் சொல்லியிருக்கேன், அதை பாருங்கள். குருமார்களை சந்திக்கிறது, ரீயூனியன்னு சொல்லுவோம். ஒரு ரீயூனியன் ஆரம்பிக்கிற காலகட்டங்கள். ஆக மொத்தம் நெட் ரிசல்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹெல்த் வைஸ் பொதுவாக அபியூஸே பார்த்தாங்க. ஹெல்த் வைஸ் நிறைய சொல்லியிருக்கேன், நிறைய வீடியோக்கள் சொல்லியிருக்கேன். இப்போ சொல்ல வேண்டியது அந்த கண், பல், அது சம்மந்தப்பட்ட அதே தான். பல், எலும்பு சம்மந்தப்பட்டது. பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதிகார பதவிகள்லாம் வரும், அதெல்லாம் டிசிஷன் எடுக்கும்போது பார்த்து பண்ணணும். இதெல்லாம் பாருங்கள். ஒரு வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்கள், இப்போ கனகதாரா மந்திரம், குபேர மந்திரங்கள் ஒழிச்சிட்டு வாங்க. ஒரு லட்சுமி கடாட்சம் உங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு கேஷ் பாக்ஸில் இந்த குபேர செல்வங்களை இந்த சுக்கர அதிகரிக்கிறதுக்கு பச்சை கற்பூரம், ஏலக்காய், பட்டை, கிராம்பு இதை வச்சு ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு கேஷ் பாக்ஸில் வச்சுக்காங்க. பணம் புழங்குற இடத்துல அதில் பணம் வர்றதை அங்கே வச்சு வச்சு எடுக்கிறது, கல்லாப்பட்டியில் வச்சு புழங்கும் பொழுது ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ஹேண்ட்பேக்கில் கூட வச்சுக்கலாம். இது மாதிரி பண்ணும்போது பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். வருகின்ற லட்சுமியை தங்க வைக்கக்கூடிய அம்சமாக இருக்கிறது. மகாலட்சுமி வர செலவு வந்துகிட்டே இருக்கு இல்லையா, பணத்தை தங்க வைக்கிறோம். அப்போ இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தங்க வைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறனால பணம் சம்மந்தப்பட்டு தங்க வைக்கக்கூடிய காலகட்டம். இதை பாருங்கள்.
கோயில் பரிகாரங்கள் இந்த டைம் என்ன பண்ணணும், இந்த கோயிலுக்கெல்லாம் போனால் நல்லாயிருக்கும். பொதுவாக சுக்கிரன் அம்சம் வந்தாச்சு, இது தேவையில்லை. அடுத்து நம்ம பெருமாள் வழிபாடு, பெருமாள் கோயில்கள் அடிக்கடி சென்று வர, இல்லை ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யும்போது சிறப்பாக இருக்கும். பஞ்சமுக விநாயகர் தரிசனம் செஞ்சுக்கிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நேரத்தில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நடராஜர் தாங்க பிடிச்சிக்கணும் கெட்டியாக. நடராஜர், இந்த ராமேஸ்வர வழிபாடு போக வேண்டியிருந்தால் இந்த ராமகிருஷ்ணர்னு வருது, ராமகிருஷ்ண பரமஹம்சர், அதோட இதெல்லாம் படிக்கலாம். சிவா விஷ்ணு டெம்பிள், இதெல்லாம் உங்களுக்கு பண வருவாய், கௌரவங்கள், அந்தஸ்து அதிகரிக்கக்கூடிய பண சூழ்நிலை வந்தாச்சு. கோல்டன் டைம், இந்த நேரத்தில் தாமதப்படுத்த வேண்டாம், அடுத்து ப்ராசஸ் பண்ணிக்கங்க. இப்போ திருமணத்துக்கு நம்ம வரன் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஆணியில் பேச்சுவார்த்தை வரைக்கும் பேசிக்கலாம், ஆனி மாதம் அந்த மாதம். ஏன்னா போன டைம் பார்த்திங்கன்னா அக்னி நட்சத்திரத்திலே பல நாள் கடந்தாச்சு, அதை பார்ப்போம். மருத்துவ செலவுகள்லாம் குறைக்கிறதுக்கு சித்தா சம்மந்தப்பட்ட பொருட்கள் எடுத்துக்கங்க. கொஞ்சம் இயற்கை சார்ந்த உணவுகள் இந்த மாதம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். சனி சுக்கிரன்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் இந்த டைம் ஆண் பெண் இருவருக்கும் ஃபுட் ஹேபிட்லாம் பார்த்துக்கோங்க. மாணவர்களுக்கு தான் கோல்டன் டைம். மாணவர்கள் அடுத்த படிநிலைக்கு டெவலப் ஆகுது. கொஞ்சம் அந்த டல்லாக இருந்தாங்க, சோம்பலாக இருக்குது, எதுவுமே டெவலப் ஆகலை அப்படின்னு. இப்போல்லாம் டெவலப் ஆகிற நேரம் வேகமாக பாருங்கள், வேகப்படுத்தி இப்போ நல்லா வளர்ச்சி பெறுவீங்க. ரைட், யாருக்காவது அப்பாயின்மெண்ட் வேணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வேறு கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.